வணக்கம், வாழ்க வளமுடன். நான் சத்யா ஜோதிடர். இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா, 8 திக்குகளில் பாயும் உயிர் சக்தி அப்படின்ட்டு ஒவ்வொரு திசைகளை பற்றியும் நம்ம பார்த்துட்டு வரோம். அதுல இந்த முறை நம்ம பார்க்க போற திசை வடக்கு பாகம். நம்ம ஒரு வீட்டுல வந்து புதுசா குடி போறோம். அங்க வசிக்கும் போது பாத்தீங்கன்னா வீட்டை நம்ம ரொம்ப பார்த்து பார்த்து மெயின்டைன் பண்ணுவோம். ஆனா திருப்பி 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 கசகசன்னு ஏதாவது ஒரு வகையில ஆயிட்டே இருக்கும். நம்மளும் எல்லாம் க்ளீன் பண்ணுவோம், அடுக்கி வைப்போம், எல்லாமே செய்வோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப யாராவது ஒருத்தர் அதை களைச்சி விட்டுக்கிட்டே இருப்பாங்க, நமக்கே சலிச்சு போயிடும். இந்த மாதிரி இருக்கிறது ஒரு சில வீடுகள். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடு க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறேங்க, ஆனா என்னால முடியல, மனசுல தோணுது, ஆனா வேலை ரொம்ப மெதுவா நடக்குது, என்னால சரியா பண்ண முடியல, அப்போ ஒரு கசகசப்பாவே வீடு இருக்கு, என்னால சரியா பராமரிக்க முடியல. இப்படி சிலர் வீடுகள். நம்மளே வந்து பாத்தீங்கன்னா யார் வீட்டுக்காவது போறோம் அப்படின்னா பராமரிப்பே இல்லாம இருக்கும். நம்மளே யோசிச்சு பார்ப்போம், இவங்க என்னப்பா நல்லா தானே இருந்தாங்க, முதல்ல வந்தப்போ நல்லா இருந்தது, ஏன் இப்போ வீடு இந்த மாதிரி இருக்கு, நம்மளும் வந்து பார்த்திருப்போம். அப்போ ஒரு வீட்டினுடைய பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு. தான் நல்ல ஆற்றல்களை உள்கொண்டு வர்றது. இது ஒரு வகைங்களா. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னையே பராமரிச்சுக்க முடியாது. ஒரு நல்ல தன்னை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ட்ரெஸ் போடுவாங்க, நல்ல உணவு சாப்பிடுவாங்க, ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்குவாங்க, தன்னுடைய அழகுல வந்து கவனம் செலுத்துவாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கின்ற சிலர் இப்போ புதுசா ஒரு ஏதாவது ஒரு வீட்டுல போய் குடி போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில நாட்களே இது கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஆர்வம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஒரு சலிப்பு, ஒரு அசால்ட்டா இருக்கிறது, இந்த மாதிரி. அதாவது ஒரு நல்ல உணவுல வந்து கவனம் எடுத்து ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அப்படி விட்டுருவாங்க. தன்னை சரியாக பராமரிக்காமல் போதல். அப்போ ஒரு பராமரிப்பு அப்படிங்கிறது வீட்டையும் சரியா பராமரிக்க முடியாம போறது, தன்னையும் சரியா பராமரிக்க முடியாம போறது. வீட்டுல வந்து இப்போ ஒரு மனைவியா இருக்கிற பட்சத்தில் கணவர் குழந்தைங்களையும் சரியா பராமரிக்க முடியல, கணவராக இருந்தால் என்னுடைய குடும்பத்தை என்னால சரியா பராமரிக்க முடியல. அப்போ அந்த பராமரித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வீட்டளவிலும் தன்னளவிலும் தன் குடும்ப அளவிலுமே செய்ய முடியாமல் போறதுக்கு என்ன காரணம்? இதுக்கு வாஸ்துப்படி ஏதாவது வீட்டினுடைய அமைப்புகளும் இந்த ஆற்றலை வந்து ஏதாவது ஒண்ணு கொடுக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமாங்க, வடக்கு பாகம். ஒரு வீட்டில் வடக்கு பாகம் பாதித்தால் அந்த பாகத்திலிருந்து, அந்த திசையிலிருந்து நமக்கு கிடைக்கின்ற உயிர் சக்தி அப்படிங்கிறது தான் பராமரித்தல் அப்படிங்கிறது. அப்ப வடக்கு பாகம் பாதிக்கும் பொழுது அந்த பராமரித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. அப்ப வீட்டுல என்ன ஆகும்? ஒரு சோர்வு, சலனம், மனத்தடுமாற்றங்கள், சோம்பேறித்தனமா இருக்கிறது, ஒரு மனம் போகின்ற வேலைக்கு உடம்பு ஒத்துழைக்காது, மனமே சில நேரங்கள்ல ஒத்துழைக்காது. இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வீட்டுல பாதிப்பு கொடுக்கும். இதனால உறவு சிக்கல்கள் இதெல்லாம் இருக்கிறது. சரிங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வடக்கு பாகத்தை அதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு பார்த்து ஆய்வு செய்து அப்பாகத்தை சரி செய்யணும். இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது, அந்த பாகத்துல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறம், சந்தன நிறம், இந்த மாதிரியான நிறங்கள் வந்து பெயிண்ட் பண்றது. மூன்றாவது, யானை, யானையினுடைய சின்னம் இல்லை யானையினுடைய சிலை அந்த இடத்துல வைக்கிறது. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருப்பேன், ஒரு வீட்டை எப்படி ஆற்றலோடு வைத்திருப்பது அப்படிங்கிறதுக்கான முறைகள் வந்து ஏற்கனவே முன்ன நம்மளுடைய பதிவுகள்ல இருக்கும். அது இங்க டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் கொடுக்குறேங்க, நீங்க அதுல வந்து பாருங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இப்ப கீழே வந்து எங்களுடைய அலுவலக எண் வருது இல்லைங்களா, 9080054488, இது எங்களுடைய அலுவலக எண். இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொண்டா ஒரு வீட்டை எப்படி நேர்மறை ஆற்றலோடு வைத்திருப்பது அப்படிங்கிறதுக்கான ஆடியோ பதிவை உங்களுக்கு வந்து அனுப்பி வைப்பாங்க. அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணாலும் இந்த வடக்கு பாகத்தினுடைய இந்த எதிர்மறை ஆற்றலை சரி செய்து அந்த நேர்மறை ஆற்றலை, அந்த உயிர் சக்தியை நம்முடைய வீட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.